ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வறுத்த கடலை வந்து வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பச்சை கடலை வந்து வாங்கி வறுத்து வச்சுக்கலாம். எதனால் அப்படி வந்து அதை நல்லா வறுத்து தொலியெல்லாம் வந்து நல்லா எடுத்துட்டு நம்ம வந்து டப்பாவில் போட்டு வச்சோன்னா, இப்போ எலுமிச்சம்பழம் சாதம் பண்ணுவோம், தேங்காய் சாதம் பண்ணுவோம், இல்லை சட்னி பண்ணுவோம் வீட்டில், இப்படி நிறைய வந்து வீட்டில் வந்து பண்ணுவோம். அப்போ இதெல்லாம் வந்து போடுறதுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா அந்த சமயம் வந்து கிடைக்கும் கிடைக்காது. அதனால் வாங்கி இந்த மாதிரி வந்து ரொம்ப கருக்கவும் வறுத்துடக்கூடாது. லேசாக வந்து நல்லா பார்த்து பக்குவமாக வந்து வறுக்கணும். நான் எப்பவும் அப்படி தான் வேர்க்கடலை வந்து வாங்கிடுவேன். இப்போ வறுத்த கடலையே கடையில் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கி வச்சா நல்லது. ஆனால் நான் இப்போ வந்து ஒரே மழையாக இருக்குது, போக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாதிரி பச்சை கடலை வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வறுக்கிறேன். வறுத்து நல்லா தொலியை ஃபுல்லாக எடுத்து நான் வறுத்து வச்சிட்டேன்னா நான் எலுமிச்சம்பழம் சாதம்லாம் அடிக்கடி பண்ணுவேன், தேங்காய் சாதம் அடிக்கடி பண்ணுவேன். அதுக்கெலாம் வந்து எனக்கு வந்து யூஸாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளோட ரொம்ப சத்தான உணவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமுமே ரொம்ப கம்மியான விலையில நமக்கு கிடைக்கும். முந்திரி, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ரேட்டு. அதெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது. சில பேரால் வாங்க முடியும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கேட்டால் கூட கொஞ்சமாக தருவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலையை வந்து வந்து வாங்கி நம்ம நல்லா வ வாங்கி நல்லா இந்த மாதிரி வறுத்து நம்ம வாங்கி வைக்கலாம். ஏன்னா ஈஸியாக வந்து கிடைக்கும். கையில் பத்து ரூபா இருந்தால் கூட நம்மளால் ஒரு பாதாம் வாங்க முடியுமா, முந்திரி வாங்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வாங்க முடியாது. அதே சமயம் இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கூட கிடைக்கும். அதில் வந்து சத்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சத்து வந்து அதில் இருக்குது.
அரை மணி நேரம் தானே, நாங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டே போறோம். ரங்கா, இது வரைக்கும் காரியத்தை
அதை தான் நான் வேர்க்கடலை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். வறுத்து நல்லா வந்து ஆற வச்சுட்டு ஃபேனை போட்டுட்டு அதுக்கப்புறம் தொலியெல்லாம் எடுத்து நான் போட்டு வச்சுட்டேன்னா எனக்கு வந்து யூஸ் ஆகும். இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஆற மட்டும் வச்சுட்டு டப்பாவில் போட்டேன்னா எப்பப்போ வேணுமோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் தொலியை வந்து உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியே ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சட்னிக்கு போட்டுக்கலாம், தேங்காய் சாதத்துக்கு போடலாம், எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு போடலாம். இப்படி இந்த வேர்க்கடலை வந்து டெய்லி ஒரு கை சாப்பிட்டா வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
நான் இன்னைக்கு சம்பளம் வாங்குவேன்ல?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வேக வச்சு நம்ம சாப்பிட்லாம். வேக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சத்துள்ளது தான். ரொம்ப சத்தான ஒரு வேர்க்கடலை வந்து அவ்வளோ சத்து இருக்குது. சாக்லேட்லாம் வந்து பார்த்தீங்க வேர்க்கடலை வந்து நிறைய போட்டிருப்பாங்க. பாதாம் பிஸ்தா அதெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இதை வந்து போடுறாங்க. ரொம்ப சத்தானது. பத்து ரூபாய்க்கு கிடைக்குதேன்னு வந்து சத்து இல்லாததுன்னு கிடையாது. அவ்வளோ சத்து வந்து இதில் இருக்குது. இந்த வீடியோ வந்து பிடிச்சுன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள், நிறைய வந்து போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டாவது சேனல். முதல் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டைஸ் ஆயிடுச்சு, இதில் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோ பார்த்ததுக்காக பார்த்து வாட்சிங் ஹவர்ஸ் வந்தால் தான் எனக்கு வந்து மானிட்டேஷன் வாங்க முடியும். அதுக்காக தான் நிறைய வீடியோஸ் வந்து போடுறேன். எல்லோரும் பாருங்கள். Thank you so much வாட்சிங்.